போர் காரணமாக ஏற்படும் ம.ன நோ.யா.ல் ப.டை.யி.ன.ர் பா.தி.ப்.பு. புதிய மனநல மருத்துவமனையை திறந்த இஸ்ரேல். காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் மனித இனத்திற்கு எதிராக போரில் ஒவ்வொரு நாளும் 100க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதுவரை 30,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் 20,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். அதே நேரம் பாலஸ்தீன போராளி குழுக்களும் இஸ்ரேலுக்கு எதிரான உக்கிர தாக்குதல்களை நடத்தி கடும் பதிலடி கொடுத்து வருகின்றன. தங்கள் கண்முன் சக ராணுவ வீரர்கள் கொடூரமாக கொல்லப்படுவதை பார்க்கும் இஸ்ரேல் படையினர் பலர் மனநல பாதிப்பு ஆளாகி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் படையினரின் மனநலம் பற்றிய செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. இதனையொட்டி காசாவில் சண்டையிடும் இஸ்ரேல் வீரர்களுக்கு ஏற்பட்டு வரும் போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் எனப்படும் அதிர்ச்சி சம்பவங்களுக்கு பிறகான மன அழுத்த நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்காக ஏற்கனவே இருக்கும் மனநல மருத்துவமனைகளோடு சேர்ந்து புதிய மருத்துவமனை ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் தி மிலிட்டரிஸ் மெடிக்கல் கார்ப்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: காசாவில் ஹமாஸுக்கு எதிராக சண்டையிடும் வீரர்கள் போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் நோயால் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக புதிய மனநல மருத்துவ மையம் தொடங்கப்படுகிறது. இதற்கு முன்பு உள்ள மனநல மருத்துவமனையில் 1730 பேர் சிகிச்சை பெற்றுள்ளனர். அவர்களில் 1470 பேர் மீண்டும் பணிக்கு திரும்பியுள்ளனர். அதே நேரம் 100க்கும் மேற்பட்டோர் மனநல பாதிப்பிலிருந்து திரும்பவில்லை. இது மட்டுமின்றி சுமார் 30,000 பேருக்கு இராணுவ மனநல ஆலோசகர்களால் சிகிச்சையற்ற நேரடி ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. மனநல ஆலோசனை தொலைபேசி எண்ணிற்கு 3450 பேர் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுள்ளனர். இதற்காக 270 மனநல ஆலோசகர்கள் பணியில் நியமிக்கப்பட்டுள்ளனர்.